அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற அவசிய முறை வந்து நம்முடைய சொல் பேச்சை கேட்காத நபர்களை நம்முடைய சொல் பேச்சை எப்படி கேட்க வைக்கிறது. அதாவது கணவன் மனைவிடையே அடிக்கடி பிரச்சனை, மனைவியோட பேச்சை கணவன் கேட்காம இருக்கிறதோ அல்லது கணவனுடைய பேச்சை மனைவி கேட்காம இருக்கிறதோ, தங்கள் இஷ்டப்படி எண்ணப்படி வாழ்க்கை நடத்தி கொண்டு இருக்கிறவர்களை எப்படி சரி பண்ணுறது? இது வந்து காதலன் காதலி கூட கூட இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும். அவங்கக்கிட்ட அடிக்கடி வர்ற பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஒருத்தருக்கு ஒருத்தருக்குள்ள ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. லவ் பண்ணிட்டு இருப்பாங்க, ஆனால் அடிக்கடி சிறு சிறு பிரச்சனைகள் வரும். இந்த மாதிரியான பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய நபரை எப்படி சரி பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக ஒரே வரியில் முடிக்கணுன்னாக்கா, நம்முடைய சொல் பேச்சை கேட்டு நம்முடைய இஷ்டப்படி ஆணைப்படி ஒருத்தரை நடக்க வைக்க வேண்டுமானால் இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னால் போதும், ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஆளே மாறிடுவாங்க. உங்களை கண்டு மயங்குவாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை கேட்டு நடப்பாங்க. அவ்வளோதான் விஷயம். பெண்கள் தீட்டு நாட்களில் ஆரம்பிக்க வேண்டாம், மற்ற நாட்களில் ஆரம்பிக்கலாம். மந்திர ஜபம் பண்ணலாம். இது வந்து காலை நேரத்தில் பண்ணக்கூடிய ஒரு மந்திரம். இது காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணக்கூடிய மந்திரம். செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமைகளை விட்டுருங்க. மற்ற நாட்களில் காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது ஒரு ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே பண்ணி முடிச்சிருங்க. பண்ணும்போது கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்கணும். நினைவு சிதறக்கூடாது. வேறு ஏதோ நினைவுகள் மைண்டில் ஓட வச்சுட்டு நீங்கள் மந்திரம் ஜபம் பண்ணிங்கனாக்கா பலன் தராது. முடிஞ்ச அளவுக்கு தனிமையான இடத்துல அமைதியான இடத்துல உட்காந்து பண்ணுங்கள். வெறும் தரையில் உட்காராதீங்க. ஒவ்வொரு பதிலையும் சொல்கிறேன், சேர் மேலேயோ அல்லது விரிப்பு பாய் மாதிரி போட்டு உட்காந்து பண்ணுங்கள். கிழக்கு மேற்கு வடக்கு திசை நோக்கி பண்ணலாம். வடக்கு திசை நோக்கி அமர்ந்து பண்ணலாம். நல்ல பவர்ஃபுல்லான ஒரு பழமையான மந்திரம் இது. இதை ஜபம் பண்ணி பலர் வெற்றி கண்டிருக்காங்க. மந்திர ஜபங்கள் எப்போவுமே தோல்வியை தராது, வெற்றியை தான் தரும். அந்த ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு நாள் இல்லைனாக்கா ஒரு நாள் இதற்குண்டான பலன் உங்களுக்கு கிடைத்தே தீரும். சில பேருக்கு உடனடியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. சில பேருக்கு கொஞ்சம் முன்ன பின்ன ஆனாலும் இதற்குண்டான பலன் கிடைச்சிரும். ஆனால் நம்பிக்கையோடு ஜபம் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னாக்கா இதற்கு உண்டான ரிசல்ட் உங்களுக்கு நிச்சயமாக கிடைப்பது உறுதி. இப்போது இதற்கு உண்டான மந்திரத்தில் நாம் ஸ்க்ரீனில் பார்க்க போகிறோம். ஓம் ரீங் ரங் ரம்பே ஆகச்ச பெயர் சேர்த்துக்கோங்க. நீங்கள் விரும்பும் நபர் ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க கூட பண்ணலாம். உங்கள் சொல் பேச்சை கேட்டு நடக்கணும்னு ஆசைப்படுற அந்த நபருடைய பேரை மென்ஷன் பண்ணி ஒரிஜினல் பேராக இருக்கணும். மனோவசியம் தேஹி யங் ஓம் ஸ்வாஹா. மந்திரம் கொஞ்சம் பெரிய மந்திரமாக இருக்கும். நீங்கள் பண்ண பண்ண ப்ராக்டிஸ் ஆகிடும். எண்ணிக்கை பார்க்காம அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைப்பது உறுதி. இதில் மாற்று கருத்தே கிடையாது. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.